வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்கின்ற யூடியூப் சேனலிலே பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இறந்தவர்களுக்கான விஷயங்களை பற்றி தினந்தோறும் ஒவ்வொன்றாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பதிவானது நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவளோ இறந்துவிட்டால் அவர்களுக்கு எத்தனையாவது நாள் கர்மாக்களை செய்ய வேண்டும் என்பதனுடைய தொடர்ச்சியானது இன்றும் தொடர்கின்றது. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்கள் குடும்பத்தில் யாரேனும் மரணித்து விட்டால் உடனே உடனடியாக இதன் பிரகாரம் அந்த இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை கடைபிடித்து கொண்டு அவர்களுடைய நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நேற்றைய தினம் வரை பிராமணர்கள் அவர்களுடைய குடும்பத்தில் மரணித்தவர்களுக்கு எப்படி கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று விவரமாக சொன்னோம். இன்றைய பதிவானது க்ஷத்ரிய வர்ணம், வைசிய வர்ணம், சூத்திர வர்ணம் ஆகிய இந்த மூன்று வர்ணக்காரர்களில் பிறந்த மனிதர்களுக்கு இந்த இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மா காரியத்தை பற்றி விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். அதாவது க்ஷத்ரிய, வைசிய, சூத்திர வம்ச வம்சாவளிகள், அதாவது வர்ணக்காரர்கள் அனைவருமே உங்களது குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்திலிருந்து பதினோராவது நாளோ அல்லது பன்னிரெண்டாவது நாளோ கண்டிப்பாக கர்மாவை செய்யுங்கள். கர்மாவை செய்ய வேண்டும்.
ஏன்னா பத்து நாள் வரைக்கும் தான் அந்த ஸ்தூல ரூபமானது, இறந்தவருடைய ஸ்தூல ரூபமானது நம்ம அந்த வீட்டில் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது பதினோராவது நாள் தான் யமதூதர்கள் கூப்பிட்டுண்டு போகிறார். ஒன்று பதினோராவது நாள் பண்ணலாம், இல்லை பன்னெண்டாவது நாள் பண்ணலாம். ஆனால் அந்த இறந்தவர்கள் நமது வீட்டில் இருக்கும் பொழுது மூன்று அவர்கள் இறந்த நாளிலிருந்து மூன்றாவது நாள், ஐந்தாவது நாள், ஏழாவது நாள், ஒன்பதாவது நாள் அப்படின்னு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பாட்டுக்கும் அவளை கர்மாவை பண்ணிவிட்டு அடுத்து நம்ம சுப விசேஷங்களை பண்ணிடலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோம். ஆனால் அது வந்து மிக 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 பெரிய தவறு. அதே போல் பதினஞ்சாவது நாள், பதினாறாவது நாள் அந்த இரண்டு நாட்களில் செய்வதும் மிக மிக தவறு. அவர்கள் பித்ருலோகமும் போக மாட்டார்கள். அவர்களுக்கு செஞ்ச கர்மா அவர்களை போய் சேராது. அதாவது இது ஒரு எடுத்துக்காட்டு ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வரேன்னு சொல்கிறான். அவள் வரான்னாக்கா நாம் வந்து என்ன பண்ணணும்னாக்கா சமைச்சு வச்சு சாப்பாடு வச்சு பண்ணுவோம். அவள் வந்த உடனே முதல்ல ஜலம் கொடுப்போம். அதுக்கப்புறம் அவளுக்கு ஆகாரத்துக்கு வேண்டியதை அப்போன்னு தான் ரெடி பண்ணணும். அப்படி தான் சொல்கிறது. ஆனால் அவள் வந்து வரா அப்படின்னாக்கா முதல் நாளே அவளுக்கு வேண்டியதை வந்து நம்ம தயார் பண்ணி வச்சுவிட்டு எல்லாம் அவள் வந்து வந்துட்டு போனா விட்டு அவளை அமுச்சுட்டு அவளுக்கு செய்ய வேண்டிய அந்த பதார்த்தங்கள் எல்லாம் நாம் செஞ்சு சாப்பிட்றது. இதுதான் அர்த்தம். பித்தர்களுக்கு செய்யறது. நாம் வந்து விருந்தாளிகள் யாராவது வந்துட்டாக்கா அவளுக்கு வந்து அவள் போனா விட்டு மறுநாள் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்றது. இல்லைனாக்கா முதல் நாளே அவளுக்கு பண்ணி வச்சு அதை வந்து ஊசி போனதை போடுறது. இந்த மாதிரி கணக்கு தான் அது. அப்போ அவள் மனசு எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பார்க்கணும். இதுதான் பித்திருக்களுக்கும் அந்த ஸ்தூல ரூபத்துக்கும். ஆனால் உயிரோடு இருக்கிற மனுஷனாவது நினச்சிட்டு அவன் பாட்டுக்கு அவன் போயிடுவான், ஏதோ ஒன்று சரி ரைட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம போவோம் அப்படின்ட்டு போயிடுவான். ஆனால் இந்த பித்திருக்கள் இருக்கால அவளுக்கு நம்ம விடக்கூடிய அந்த ஜலமும் அந்த பிண்டமும் தான் அவளுக்கு ஆகாரமே. அதை சரியான நேரத்தில் நம்ம செய்யலைன்னா, அதாவது அவர்கள் இறந்த அந்த மூன்றாவது நாள், ஐந்தாவது நாள், ஏழாவது நாள், ஒன்பதாவது நாள், இல்லைனாக்கா பதினஞ்சாவது நாள், பதினாறாவது நாள் அவளுக்கு கர்ம காரியத்தை பண்ணுறவா அந்த குடும்பத்தில் வந்து போனவாளுக்கு நிச்சயமாக அந்த பித்ருக்கள் பித்ருலோகம் போக முடியாது. மகா சாபமானதை மட்டும் கொடுப்பா, நம்ம குடும்பம் வழங்கக்கூடாதுன்னு.
இதெல்லாம் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஆனால் இதெல்லாம் நம்ம விட்டுட்டோம். ஏன்னா மனிதனாக பிறந்த நாம் வந்து மகா அறிவாளியாச்சே. நாம் எல்லாரும் தான் இந்த உலகத்திலேயே வந்து ஆண்டவனோட நம்ம தான் அறிவாளி ஜாஸ்தி, நம்மளுக்கு தான் அப்படின்னு அந்த ஒரு நினப்பு நம்ம மனசுக்குள்ள. அந்த நினப்பால தான் பலவிதமான கஷ்டங்களுக்கும் இன்னல்களுக்கும் நம்ம ஆளாயின்னு இருக்கோம். தர்மசாஸ்திரம் என்ன சொல்கிறது, அதன் பிரகாரம் ஓரளவுக்காக நாம் நடந்துப்போம் அப்படிங்கிற எண்ணம் வந்து இப்போ இந்த கலியுகத்தில் நூறு சதவிகிதத்தில் தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் கிடையாது, வெறும் அஞ்சு சதவிகிதம் தான் இருக்கா. அந்த அஞ்சு சதவீதம் பேர் வந்து கடைபிடிக்கிறதுனால தான் இந்த பூலோகமே இயங்கிறது. இது உண்மைதான். நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம், இவர் வந்து இவ்வளவு தூரம் சொல்கிறாரு, நாங்கள் வந்து இப்போ எங்கள் எங்கள் வீட்டிலலாம் இறந்தவாளுக்கெல்லாம் முன்னோர்கள்லாம் வந்து பூமியில் வந்து அடக்கம் பண்ணி தான் பழக்கம், நாங்கள் பதினஞ்சாம் நாள் தான் பண்ணுவோம், பதினாறாவது நாள் தான் பண்ணுவோம், அந்த மாதிரி தான் எங்களுக்கு பண்ணியிருக்கா. அந்த மாதிரி பண்ணது வந்து எங்களுக்கு சாபம் வராதா? நிச்சயமாக வராது. இதன் பிரகாரம் செஞ்சேன்னா அவா கூட பித்ருலோகம் போய் சேர்ந்துருவான்னு சொல்லிருக்கு சாஸ்திரத்தில். தவறுதலாக பண்ணவா கூட பித்ருலோகம் போய் சேர்றாளாம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அதனால் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை அனைவரும் முழுவதுமாக பார்த்து இனியாவது தங்களது குடும்பத்தில் மரணித்து இறந்தவர்களுக்கு இதன் பிரகாரம் அவர்களுடைய கர்மாக்கள் காரியத்தை செய்ய வேண்டுமாய் அடியேன் தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.